Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். நேத்தி தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த கைது பண்ணாங்க. இன்னைக்கு naam tamilar கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஸோ valluvar kottam பகுதியில இந்த கைது நடந்ததுனால அந்த பகுதியே வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கைதுலாம் எதுக்கு நடக்குது, இந்த சம்பவமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றவங்களுக்காக சின்னதா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள ஒரு மாணவி பாலியல் ரீதியா துன்புறுத்தப்படுறாங்க. அதை செஞ்சது யாரு அப்படின்னு அந்த மாணவிக்கு தெரியல. ஸோ அவங்க அடுத்த நாள் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத ரைஸ் பண்றாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள இதை மாதிரி ஒரு ப்ரீஷியஸ் பிளேஸ்ல வந்து இதை மாதிரி நடந்த விஷயம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க ஒரு ஷாக் வேவை கிரியேட் பண்ணுது. அக்யூஸ்ட் யாரு அப்படிங்கிறத உடனடியாக கைது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க இருந்து வாய்ஸ் அப்படிங்கிறது வெளியில வருது. ஸோ அடுத்த நாளே gnanasekaran அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபரை வந்து கைது பண்றாங்க. அவனை கைது பண்ண உடனே சில பேர் வச்ச அலிகேஷன் என்ன அப்படின்னா, dmk வுக்கும் ரூலிங் கவர்மெண்டா இருக்கக்கூடிய dmk வுக்கும் இந்த ஞானசேகரனுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் dmk சைட்லேருந்து மினிஸ்டர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவனுக்கும் கட்சிக்கும் எந்த தொடர்புமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனே சோசியல் மீடியாவில் இருக்கவங்க சும்மா விட மாட்டாங்கல்ல, அந்த ஞானசேகரனோட இன்ஸ்டா பேஜ், ஃபேஸ்புக் எல்லாத்தையும் எடுத்து அவனுக்கும் திமுகவுக்கும் எந்த அளவு எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சோசியல் மீடியாவிலே ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுடைய பாக்கெட்ல mkstalin அவர்களுடைய படம் இருக்கக்கூடிய புகைப்படம், அந்த dmk வோட மாநாட்டில் அவன் வேலை செய்யக்கூடியது, அமைச்சர் அவன் கூட உட்காந்து பேசுறது, அவன் கூட உட்காந்து சாப்பிட்றது, அவன் வீட்டுக்கு போன மாதிரி ஒரு இமேஜ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. உடனே அப்போசிஷன் பார்ட்டி எல்லாம் சும்மா விடுவாங்களா? ஒரு இதை மாதிரி ஒரு அக்யூஸ்ட் அவன் வந்து இதை மாதிரி கட்சிக்குள்ள இருக்கான், ஆனா நீங்க இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பெரிய விஷயமா மாத்த ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி என்ன ஒரு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்தது அப்படின்னா, இப்படி இருக்கிறப்போ இந்த கேஸ் வந்து சரியா தான் நடக்குமா, ரூலிங் கவர்மெண்ட்டுக்கு அவன் நெருக்கமானவனா இருக்கான் அப்படிங்கிறப்போ இந்த கேஸ் சரியா தான் நடக்குமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே வந்தது. ஸோ கோர்ட்டுக்குமே ஹை கோர்ட்டுக்குமே வந்து தான் ஹைகோர்ட் வந்து இந்த கேஸை வந்து ஜூம் ஓட்டாவை எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அதே சந்தேகம் இங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாருக்குமே இருந்தது. அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துற மாதிரி என்ன ஒரு சம்பவம் அப்படின்னா, இந்த gnanasekaran ஃபர்ஸ்ட் இவன் கொடுத்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை இவன் பத்தி வந்த தகவல்ல யாரோ அடுத்தடுத்து இவனுக்கு பின்னாடி இவன் மட்டும் அந்த பெண்ணை இதை மாதிரி பாலியல் ரீதியா துன்புறுத்தல, இவனுக்கு பின்னாடி நிறைய ஒரு செயின் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தான் ஃபர்ஸ்ட் வெளியில தெரிய வந்தது. பட் அதுக்கப்புறம் இந்த கேஸ் எப்படி மாறுச்சு அப்படின்னா, இவன் ஒருத்தன் தான் குற்றவாளி அப்படின்னு மாற ஆரம்பிச்சது. இவன் வாயாலேயே சொல்லப்பட்ட சார் அப்படிங்கிற நபர் யார் அப்படின்னு கைது பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம்ல அடுத்தடுத்த நாள் வந்து கமிஷனரே என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த சார் அப்படிங்கிற ஒரு கேரக்டரே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இந்த கேஸ் வந்து வேற எங்கேயோ டைவர்ட் ஆகி போயிட்டு இருக்கு. இதுல உண்மையான குற்றவாளிகள் அடுத்தடுத்து யாருன்னு அந்த கைது நடவடிக்கை நடக்காது, யாருன்னே வெளியில தெரிய வராது அப்படிங்கிற விஷயம் உறுதியாகப்பட்டது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துல கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அடுத்த கட்சிகள், அப்போசிஷன் கட்சிகள், மக்களுக்காக நாங்கள் நிக்கிறோம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் வந்து போராடல, களத்துல நிக்கலன்னா எப்படி? ஸோ எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுல பிஜேபியோட ஸ்டேட் பிரசிடென்டா இருக்கக்கூடிய annamalai வந்து ஆரம்பத்தில் வந்து சாட்டையால் அடிச்சுக்கிட்டு தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சாங்க. இனிமே ஷூவே போமா போட மாட்டேன் அப்படின்லாம் சொன்னாங்க. ரொம்ப ஆக்ரோஷமா பேசினாங்க. ஸோ அந்த அடிப்படையில நேத்தி தமிழக வெற்றி கழக கட்சியோட தலைவர் vijay வந்து ஒரு லெட்டர் அப்படிங்கறத ரிலீஸ் பண்ணாங்க. தமிழ்நாட்டுல வந்து இதை மாதிரி மோசமா நடந்துட்டு இருக்கு, பெண்களுக்கு இங்க வந்து இங்க பாதுகாப்பே இல்லை, கல்வி நிலையங்கள்ல இருந்து எல்லா இடத்தையும் பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, துன்புறுத்தப்படுறாங்க, பாலியல் ரீதியா கொடுமைகளுக்கு உட்படுத்தப்படுறாங்க. ஸோ அப்படிங்கிற கடிதம் ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்படிலாம் நடக்குது, ஆனா இதை யார்கிட்ட போய் சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா நாங்க போய் சொல்லணும் அப்படின்னா ஆட்சியாளர்கள்ட்ட தான் சொல்லணும். பட் ஆட்சியாளர்களே அதுக்கு பொறுப்பா இருக்கிறப்போ நாங்க எப்படி சொல்றது? ஸோ பெண்கள் எல்லாரும் கல்வியில வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, நமக்குன்னு ஒரு நேரம் வரும், நாம அண்ணன் வந்து உங்களுக்கு அரணாக நிற்பேன், அண்ணன் வந்து உங்களை பாதுகாப்பேன், நீங்க எங்க கூட கை கோர்த்து நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி நேத்தி காலையில ஒரு கடிதத்தை வெளியிடுறாங்க. கடிதத்தை வெளியிட்டுட்டு ஸோ அவங்க அதுக்கப்புறம் கவர்னர் கவர்னர் கூட ஒரு மீட்டிங் அங்க போயிட்டாங்க. பட் இந்த கடிதம் வெளில வந்த உடனே தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் உறுப்பினர்கள் எல்லாமே அந்த கடிதத்தை எடுத்துக்கிட்டு அங்கங்க கொண்டு போய் அதை வந்து ஜெராக்ஸ் போட்டு பிரிண்ட் அவுட் போட்டு நிறைய பேருக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை மாதிரி எங்க கட்சி சார்பில் எங்க தலைவர் வந்து ஒரு கடிதம் இட்டிருக்காரு அப்படின்னு. இது வந்து இந்த பிரசுரம் கொடுக்கறது அப்படிங்கிறது காலம் காலமா அரசியல் அரசியல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ அதே மாதிரி கொண்டு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்கவே அதுவும் குறிப்பா பெண்களை தேடி தேடி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது டி நகர்ல நடந்துட்டு இருக்கப்போ டி நகர்ல அந்த பெண்கள் யார் யாரெல்லாம் தமிழக வெற்றி கழக மகளிர் அணியை சேர்ந்தவங்க கொடுத்தாங்களோ அவங்களெல்லாம் டி நகர் police வந்து அரெஸ்ட் பண்ணி ஒரு மண்டபத்துல அடைக்கிறாங்க. ஸோ இந்த டைம்ல இங்க கவர்னர் vijay மீட்டிங் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இங்க தான் புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் இருந்தாரு. ஸோ இங்க மீட்டிங்ல என்ன நடந்தது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, vijay வந்து தமிழ்நாட்டில் லா அண்ட் ஆர்டர் சரியில்லாம இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இங்க வரவேண்டிய நிறைய நிதிகள் வராம இருக்கு. ஸோ இதை பத்திலாம் ஒரு பேச்சுவார்த்தை வந்து கவர்னர் கூட நடத்தினாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சு vijay வெளியில வந்ததும் புஸ்ஸி ஆனந்த் நேரா மகளிர் அணி சேர்ந்தவங்க இத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றதும் நேரா டி நகருக்கு போறாரு. பட் என்ன நடக்குது அப்படின்னா புஸ்ஸி ஆனந்தையுமே அரெஸ்ட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய மண்டபத்துல உட்கார வைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் ஃபயரா மாறுது. தமிழ்நாடு முழுக்க தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் வந்து ஒரு கொதிநிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். விஜயும் நேரடியா ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு, நான் ஸ்பாட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயம்லாம் லீக் ஆன ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் vijay வந்து இந்த இடத்துக்கு வந்தார் அப்படின்னா இது வந்து இன்னும் ஒரு நேஷனல் அளவுக்கு மீடியா பேசக்கூடிய ஒரு இஷ்யூவா மாறிடும். இப்போ இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியா இதை தெரிஞ்சவங்க மட்டும் பேசிட்டு இருக்கோம். பட் vijay வந்து அந்த இடத்துல ஏதாவது சம்பவம் நடக்குது அப்படின்னா ஸோ இது நேஷனல் மீடியா பேசக்கூடிய ஒரு விஷயமா ஆயிடும் அப்படின்னு ஒரு அவங்களே ஒரு அசம்ஷனுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழக மகளிர் அணியை சேர்ந்தவங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்றாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் annamalai அவருடைய எதிர்ப்பை வந்து இந்த விஷயத்தில் தெரிவிச்சாரு. இந்த இந்த வழக்கு வந்து சரியா போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நேற்று தமிழக வெற்றி கழக சார்பில் இந்த விஷயம் நடந்தது. பட் இன்னைக்கு சீமான் வந்து ஆல்ரெடி அறிக்கைகள் எல்லாமே விட்டுருந்தாங்க. இந்த விஷயத்துல எவ்வளவு ஆக்ரோஷமா கோபமா பேசியிருந்தாங்க அப்படின்னு தெரியும். பட் இன்னைக்கு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு வள்ளுவர் கோட்டத்துல வந்து kandana arpattam நடக்கும்.
இதை மாதிரி பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில இப்படி நடந்திருக்கு, இந்த விஷயத்தை பேஸ் பண்ணி நாங்கள் kandana arpattam பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கான பர்மிஷன் அப்படிங்கிறதும் கேட்கப்பட்டிருந்தது. பட் நேற்று ஈவினிங்கே police தரப்புலேருந்து பர்மிஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காரணமா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இங்க நீங்க வந்து இதை மாதிரி ஒரு kandana arpattam நடத்துறீங்க அப்படின்னா இங்க வந்து பொதுமக்களுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகும், டிரான்ஸ்போர்ட் வந்து பஸ் போறது வர்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை தாண்டி நியூ இயர் வர்றதுனால எங்களுக்கு வந்து police எல்லாம் வெளியில நிறைய இடத்துக்கு அவங்கவுங்க போக வேண்டியது இருக்கு, அங்கங்க டியூட்டி இருக்கு, ஸோ இங்க நிறைய போலீஸை நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு காரணம் சொல்லி police தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. பட் இன்னைக்கு காலையில ஒரு ஒன்பது ஐம்பது மணிக்கு naam tamilar கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று சோசியல் மீடியாவில் போடுறாங்க. என்ன அப்படின்னா, பத்து மணிக்கு சொல்லியிருந்தோம்ல, சொன்னபடியே இன்னைக்கு இந்த kandana arpattam நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த அந்த உறுப்பினர்கள், தொண்டர்கள், தம்பிகள் எல்லாமே வர ஆரம்பிச்சாங்க. பட் police என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஆல்ரெடி அங்க கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு police இருந்தாங்க. பத்துக்கு மேற்பட்ட கவர்மெண்ட் பஸ்ஸஸ் வந்து அங்கங்க நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஒருத்த ஒருத்தவங்களா ஒரு ஒரு ஆளா வந்து தானே கூட்டம் அப்படிங்கிறத சேருவாங்க. சரி, ஒவ்வொரு ஆளா சேர சேர எல்லாரையும் கைது பண்ணி பஸ்ல ஏத்துறது, பக்கத்துல இருக்க மண்டபத்துல கொண்டு போய் அடைக்கிறது அப்படிங்கிற வேலை நடந்துட்டு இருந்தது. பட் இந்த டைம்ல சீமான் வருவாரா, இல்ல இதை மாதிரி கைது நடக்கிறதுனால அமைதியா இருந்துருவாரா அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு இருந்த டைம்ல சீமான் இடத்துக்கு வராரு. வந்து கேள்விகள் கேட்கிறாரு. வழக்கம் போல அவருடைய பாணியில ஆக்ரோஷமா கேள்விகள் கேட்கிறாரு. ஏன் இதை மாதிரி kandana arpattam நடத்த கூடாதுன்னு சொல்றீங்க? இதுக்கு முன்னாடி எத்தனையோ kandana arpattam இதே இடத்த இதே வள்ளுவர் கோட்டத்துல நடத்திருக்கோம், அப்பெல்லாம் என்ன பிரச்சனை வந்திருக்கு? ஸோ நீங்க ஆளும் அரசுக்கு எதிராக எந்த விஷயம் என்ன தப்பு நடந்தாலும் பேசவே கூடாதுன்னு இந்த அரசாங்கம் நினைக்குதா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இறங்கி அங்க ஒரு பிரஸ் மீட் கொடுக்கலாம் அப்படிங்கிறது அவங்க இறங்கவே மாட்டோம்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் நம்ம அந்த வீடியோல பாக்குறப்பவே அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் இறங்கி வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுங்க அப்படின்னு கேட்கிறப்போ இறங்கி வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சீமானியும் கைது பண்ணி எங்கேயோ கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. இன்னும் எந்த மண்டபத்துக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க, எந்த மண்டபத்துல அடைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. பட் அதுக்காக naam tamilar தொண்டர்கள், தம்பிகள் வந்து அங்க வர அந்த கூட்டம் அப்படிங்கிறது குறைஞ்சிச்சா அப்படின்னா கிடையாது. கைது சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் கூட அங்க இருக்கக்கூடிய தம்பிகள் வந்து நிறைய பேர் வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டு தான் இருக்காங்க. வந்து திமுகவுக்கு எதிராகவும் அதே மாதிரி காவல்துறைக்கு எதிராகவும் கோஷம் போடுறதை தாண்டி சீமான் அவர்களை எங்க மறைச்சு வச்சிருக்கீங்க, எங்க கொண்டு போயிருக்கீங்க, அரெஸ்ட் பண்ணீங்க சரி, எங்க கொண்டு போயிருக்கீங்க, எந்த மண்டபத்துல மறைச்சு வச்சிருக்கீங்க, இந்த விஷயத்தை எங்களுக்கு சொல்லுங்க அப்படிங்கிற அந்த கோஷம் அப்படிங்கிறது வள்ளுவர் கோட்டத்தையே ரொம்ப வந்து ஒரு பரபரப்பான சூழலுக்கு மாத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்துல திமுக அரசு செய்யக்கூடிய இந்த நடவடிக்கைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதே மாதிரி அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை வந்து நீங்க நிறைய விஷயங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு, அதை பத்தி பேசணும்னா நம்ம ஒன் ஹவர் லென்த்துக்கு பேசினாதான் அதுக்குள்ள நடந்துட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் சொல்ல முடியும். நான் அப்பப்போ சில முக்கியமான விஷயங்களை நான் ஆல்ரெடி சேனல்ல வீடியோவா போஸ்ட் பண்ணியிருக்கேன். போயிட்டு அந்த anna university issue எனக்கு தெரியாது அப்படின்னா அதெல்லாம் பாருங்க. இதுக்குள்ள எவ்வளவு கேவலமான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்த விஷயத்துல நியாயம் கிடைக்கணும் அப்படின்னா, இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க உங்க மனசுல தோன்றதை சொல்லுங்க. ஏன்னா பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ பண்றாங்க. ஏடிஎம்கேவும் அவங்களும் எக்ஸ்பிரஸ் அவனியூல வந்து யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு பிளக்கார்ட்ஸ் வச்சு தமிழ் இங்கிலீஷ்லாம் ஒரு நூறு பேர் அதை மாதிரி நின்று அவங்க மேல அவங்க மேலேயும் வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் மேல எஃப்ஐஆர் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. பிஜேபியும் அவங்களால முடிஞ்சதை செஞ்சிருக்காங்க, ஸ்டேட் பிஜேபி சொல்றேன். அதே மாதிரி tvk நேத்தி அவங்களால முடிஞ்சதை செஞ்சாங்க, இன்னைக்கு நாம் தமிழரும் செஞ்சாங்க. பட் எல்லார் மீதும் இங்க வழக்கு அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயத்துல சரியான ஒரு ஜஸ்டிஸ் வந்து அந்த பெண்ணுக்கு கிடைக்கணும். திரும்ப திரும்ப இதை மாதிரி விஷயங்கள், பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் நடக்காம இருக்கணும் அப்படின்னா எதை மாதிரியான நடவடிக்கை வேணும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். police வந்து இந்த இடத்த ஆர்ப்பாட்டம் நடத்த, கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடத்த பர்மிஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு காரணம் என்னவா சொன்னாங்க அப்படின்னா, நியூ இயருக்கு police ஐ வந்து அங்கங்க நாங்கள் அனுப்ப வேண்டியது இருக்கு, நிறைய இடத்துல டியூட்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பொதுவாக ஒரு kandana arpattam நடக்குது அப்படின்னா அதிகபட்சம் ஒரு இருபது police இருந்தா போதும், kandana arpattam நடந்து முடிஞ்சு போயிடுவாங்க. பட் இப்போ வள்ளுவர் கோட்டத்துல நின்றுட்டு இருக்கிறது முந்நூறு police நின்றுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.